விசுவாசத்தால நான் சோதனைகளுக்கு எதிர்த்து நிற்க முடியும்.
விசுவாசத்தினால் எனக்கு தேவையான பலத்தை பெறுகிறேன்.
விசுவாசத்தினால நான் பாவத்தை வெல்ல முடியும்.
விசுவாசத்தினால் நான் பயப்படவில்லை.
விசுவாசத்தினால என்னால வெற்றி பெற முடியும். உண்மையாவே நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்க இந்த மலையை நோக்கி சொல்லலாம், இங்கிருந்து அந்த பக்கம் போன்னு. அது நகரும். உங்களால முடியாததுன்னு எதுவும் இருக்காது.
வணக்கம், நான் David Jeremiah. எபிரேயர் 11வது அதிகாரத்திலிருந்து சாதாரண மக்கள் அசாதாரண விசுவாசம் என்ற என்னோட தொடரோட கடைசி அப்புறம் ரொம்ப முக்கியமான செய்திக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். கடந்த 9 வாரங்களா வேதாகம நிகழ்வுகளில் சில ஹீரோக்களால் நிரூபிக்கப்பட்ட அற்புதமான விசுவாசத்தோட உதாரணங்களை பத்தி நாம கத்துக்கிட்டோம். ஆனா இன்னைக்கான செய்தியில துணிவுள்ள விசுவாசத்தை பெற விரும்புற அனைவருக்கும் ஒரு முக்கியமான செய்தி இருக்கு. தேவனுடைய ஹீரோக்கள் அனைவரும் சாதாரண மக்களே. உண்மையில இன்னைக்கான செய்தியோட தலைப்பு இதுதான், சாதாரண ஹீரோக்கள். சாதாரணமான என்று கூறும்போது விசுவாசம் பாரபட்சம் பார்க்காதுன்றதை நான் குறிப்பிடுறேன். நம்மளோட சிந்தனையில் இருக்கிற ரொம்ப பெரிய தவறுகளில் ஒன்று, நம்ம சிறந்தவர்கள்ன்றதுனால பெரிய விசுவாசத்தை பெறுறோன்றது இல்லை. ஆனால் இன்னைக்கு அவங்க பெற்றுக்கொண்ட விசுவாசத்தை பெறறதுக்கு நீங்கள் வேதாகமத்தில் இருக்கிற ஒரு கதாபாத்திரமாக இருக்க வேண்டியதில்லைன்றதை பார்ப்பீங்க. திருப்பு முனைக்கான இன்றைய பதிப்பில் நீங்கள் என்னோட இணைஞ்சா அது ஏன்றதை நாம் பார்க்கலாம். பல வாரங்களா புதிய ஏற்பாட்டில் விசுவாச அரங்கம்னு உங்களுக்கு பரிச்சயமான எபிரேயர் புத்தகத்தோட 11வது அதிகாரத்தை நாம இணைந்து தியானித்து வருகிறோம். இந்த அதிகாரத்தில் சர்வ வல்லமையுள்ள தேவன் மீது இருக்கிற விசுவாசத்தின் காரணமா தங்களை வேறுபடுத்தி கொண்டவர்களை நாம சந்திக்கிறோம். இப்போ நீங்க ஏற்கனவே அந்த அதிகாரத்தை வாசிச்சிருந்தீங்கன்னா எபிரேயர் 11ல 16 பெயர்கள் பட்டியலிடப்பட்டிருக்குன்றது உங்களுக்கு தெரியும். கடைசி 6 பேரை பத்தி இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, அப்புறம் சாமுவேல். இந்த மக்களோட வாழ்க்கை சரிதையை சுருக்கமாக விளக்குறதுக்கு எழுத்தாளர் தன்னோட எண்ணங்களை ஒன்னா சேகரித்து அவங்களோட நம்பிக்கையின் சாதனைகளில் கவனம் செலுத்துறாரு. அவர் முதல்ல விசுவாசம் உள்ள மக்களோட தொடங்குறாரு. அவர் பழைய ஏற்பாட்டிலிருந்து இந்த விசுவாச வீரர்களை குறிப்பிடுறதன் மூலமா அவங்களை நினைவு கூற தொடங்குறாரு. மேலும் அவர் தன்னோட வீரர்களை பிரகடனப்படுத்த பழைய ஏற்பாட்டு வரலாற்றோட 3 வெவ்வேறு காலகட்டங்களுக்கு போறாரு. வரலாற்றோட முதல் காலம் நியாயாதிபதிகளோட காலம். நியாயாதிபதிகள் மத்தியிலிருந்து ஹீரோக்கள். எபிரேயர் 11:32 வசனம் சொல்லுது, பின்னும் நான் என்ன சொல்லுவேன், மேலும் நான் என்ன சொல்வது. புதிய ஏற்பாட்டோட மொழியில நான் சொல்ல விரும்புறதை சொல்ல எனக்கு போதுமான நேரம் இல்லைன்னு அதுக்கு அர்த்தம் எனக்கு புரியுது. இது ஒரு பிரசங்கியாரின் பிரச்சனை. பின்னும் நான் என்ன சொல்லுவேன்? கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, அந்த 4 பேருக்கும் பொதுவானது என்ன? அந்த 4 பேருக்கும் பொதுவானது என்ன? அவங்க எல்லாருமே நியாயாதிபதிகளோட காலத்துல நியாயாதிபதிகளா இருந்தாங்க. நியாயாதிபதிகளின் காலத்துல ஒவ்வொரு மனிதனும் தன் பார்வைக்கு சரியானதை செய்தான்னு வேதாகமம் சொல்லுது. இது பரிச்சயம் உள்ளதா இருக்கா? ஒவ்வொருத்தருக்கும் அவரவர் சொந்த நிகழ்ச்சி நிரல் இருக்கிற மாதிரி அவங்க செய்ய விரும்பின எல்லாத்தையும் செஞ்சாங்க. அவங்கள சீர்திருத்தி அவங்களோட நோக்கத்தை சரிப்படுத்த தேவன் அவங்களுக்கு நடுவில் நியாயாதிபதிகளை வச்சாரு. முதலாவதா கிதியோன்றவரை பத்தி பார்க்கிறோம். கிதியோன் தன்னோட கனவுகளுக்காக நினைவு கூறப்பட்ட ஒரு மனிதன். தேவன் கிதியோனுக்கு சில அற்புதமான தரிசனங்களையும் கனவுகளையும் கொடுத்தாரு. விசுவாச அரங்கில கிதியோன் ரொம்பவும் எதிர்பாராத வேட்பாளராக காணப்படுறாரு. கிதியோனை பத்தி நான் முதல்ல பிரசங்கித்த பிரசங்கத்தை என் நினைவில் வச்சிருக்கேன். தேவன் அவரை ஒரு வெற்றி வீரனா அழைத்த போது கிதியோன் திராட்சை ரச மாலைக்கு பின்னால ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாரு. தேவன் அவரோட வழியா அவர்கிட்ட போனாரு. மேலும் தேவன் சொன்னாரு, ஓ பராக்கிரமசாலியே. நியாயாதிபதிகள். அதுக்கு கிதியோன், இவர் யாரை பத்தி பேசுறாரு, நான் இல்லையேன்னாரு. நான் எப்பவுமே இதை நினைச்சு பார்க்கறேன். இது எனக்கு ஒரு அற்புதமான எண்ணமா தெரியுது. தேவன் நாம இருக்கிற இடத்திலிருந்து நம்மை அழைத்து நம்ம என்னவா ஆக முடியும்னு அவருக்கு தெரிஞ்ச இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. தேவன் அவரை தெரிந்து கொண்ட போது கிதியோன் சாதாரண ஒரு மனிதன். தேவன் அவரை ஒரு வீரனா மாத்தினாரு. கிதியோனை பின்தொடர்ந்தவர் கிதியோன் போலவே அது வரைக்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாத பராக்குன்ற நபரை நம்ம பார்க்கிறோம். பராக் தெபொராளுக்கு கீழ்ப்படிந்து சிசராவின் பெரும்படையை சந்திக்க போறான். சிசரா ஒரு தளபதி. அவங்கிட்ட 900 இரும்பு ரதங்களும் ஆயிரக்கணக்கான படை வீரர்களும் இருந்தாங்க. பராக் நப்தலி அப்புறம் செபுலோன் கோத்திரங்கள்ல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 10,000 பேரோட அவனுக்கு எதிராக புறப்பட்டா. அவங்க இஸ்ரவேலின் 2 கோத்திரங்கள் மட்டுமே. அப்புறம் சிம்சோனை இந்த பட்டியலை சேர்த்துக்கங்க. இப்போ விசுவாச பட்டியலில் சிம்சோன் எப்படி இடம் பிடிச்சாருன்னு உங்களை நீங்களே கேட்டுக்கணும். அதாவது சிம்சோன் அவர் எப்படியெல்லாம் வழி தவற முடியுமோ அப்படியெல்லாம் வழி தவறினார் இல்லையா? அதாவது அவர் தன்னோட சாட்சியை கெடுத்துக்கிட்டாரு. கடைசியாக அவர் தெலீலான்ற பெண்ணை சந்திக்கிறாரு. அவ அவரோட வலிமையோட ரகசியத்தை கண்டுபிடிச்சா மீதி கதை உங்களுக்கு தெரியும். அவர் தன்னோட பார்வையை இழந்தாரு. மேலும் அவர் தன்னோட வாழ்க்கையோட கடைசி தருணங்கள்ல இஸ்ரவேல் மக்களிடையே கேலிக்குரிய ஒரு பொருளா தள்ளப்பட்டார். கிதியோன் அவரோட கனவுகளுக்காகவும் பராக் அவரோட துணிச்சலுக்காகவும் நினைவு கூறப்பட்டாங்கன்னா, சிம்சோன் அவரோட எதிர்ப்புக்காக நினைவு கூறப்படுறாரு. ஏன்னா அவரோட வாழ்க்கையோட கடைசி நேரத்தில் சிலை வழிபாட்டு கோயிலோட தூண்களை பிடிக்கக்கூடிய நிலையில அவர் வெக்கப்பட்டிருந்ததா வேதாகமம் சொல்லுது. கடைசியா தெய்வீக பலன் அவரை நிரப்பினப்போ அவரோட தலைமுடி திரும்பவும் வளர்ந்தது. அவர் அந்த ரெண்டு தூண்களையும் பிடிச்சு இழுத்தாரு. மேலும் சிம்சோன் தன்னோட வாழ்நாள் முழுக்க எதிரிகளை கொன்று குவிச்சதை காட்டிலும் அவரோட மரணத்தில் அதிகமானவங்களை கொன்னாருன்னு வேதாகமம் சொல்லுது. அவர் அந்த கோவில் முழுசையும் இடித்து தள்ளினப்போ, இதுதான் நான் கடைசியாக செய்யக்கூடிய ஒன்று, தேவனையும் அவருடைய ஜனங்களையும் வெறுத்து அழிக்க நினைக்கிற இந்த எதிரிகளில் பலரை நான் அழிச்சிடுறேன்னு நினைச்சாரு. அதனால தான் அவர் விசுவாச அரங்கத்தில் இடம் பிடிச்சாருன்னு நான் நம்புறேன். அப்புறம் கடைசியாக எப்தான்ற பேரில் ஒருத்தர் இருக்கார். திரும்பவும் இந்த கதைகளை நம்ம வாசிக்கும் போது என்னோட எண்ணம் என்னன்னா, தேவனுக்கு உண்மையாக இருந்த ஆண்கள் அப்புறம் பெண்களோட பட்டியலில் இவங்க சேர்க்கப்படுறது இவங்க விசேஷித்தவர்கள் இல்லைன்றது தான். எப்தாவோட கதை உங்களுக்கு நினைவு இருக்கா? எப்தாவோட பொருத்தனையின் காரணமாக பெரும்பாலான மக்கள் எப்தாவை நினைவு கூர்றாங்க. நீங்கள் ஒரு பொருத்தனை செய்ய முடிவு செய்யும் போதெல்லாம் அதை செய்யறதுக்கு முன்னாடி இந்த பகுதியை வாசிங்க. ஏன்னா நீங்கள் என்ன பொருத்தனை செய்கிறீங்கன்னு தெரியாமல் அந்த பொருத்தனை நீங்கள் செய்யக்கூடாது. நியாயாதிபதிகள் 11:31 சொல்லுது, நான் அம்மோன் புத்திரரிடத்திலிருந்து, இதுதான் பொருத்தனை, நான் அம்மோன் புத்திரரிடத்திலிருந்து சமாதானத்தோடு திரும்பி வரும்போது என் வீட்டு வாசற்படியிலிருந்து எனக்கு எதிர்கொண்டு வருவது எதுவோ அது கர்த்தருக்கு உரியதாகும், அதை சர்வாங்க தகன பலியாக செலுத்துவேன் என்றான். பின்பு பாருங்கள், யெப்தா மிஸ்பாவில் இருக்கிற தன் வீட்டுக்கு வருகிற போது இதோ அவன் குமாரத்தி தம்புரு வாசித்து நடனம் செய்து அவனுக்கு எதிர்கொண்டு வந்தாள். அவள் அவனுக்கு ஒரே பிள்ளையானவள், அவளை அல்லாமல் அவனுக்கு குமாரனும் இல்லை குமாரத்தியும் இல்லை. அந்த தருணத்தை உங்களால் கற்பனை செய்ய முடியுதா? என்ன நடந்ததுன்னு நீங்க கேட்கலாம். இது நியாயாதிபதிகள் புத்தகத்தில் இருக்கு. நீங்க வீட்டுக்கு போய் பொறுமையாக வாசிச்சு என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாம். அவரது பொருத்தனை முட்டாள்தனமாக இருந்த போதிலும் தேவன் எப்தாவை இஸ்ரவேலிலும் தனது வல்லமையை வெளிப்படுத்த மிகவும் சிறப்பான முறையில் பயன்படுத்தினார். இப்பொழுது இஸ்ரவேலில் ராஜா இல்லாத காலத்தில் இந்த 4 பேரும் பணியாற்றினாங்க. அவங்க தைரியத்தை வெளிப்படுத்தினாங்க. வேற யாரும் சரியானதுக்கு எழுந்து நிற்காத போது சரியானதுக்காக நிற்க வேண்டிய தைரியத்தை வெளிப்படுத்தினாங்க. இன்னைக்கு இந்த கலாச்சாரத்தில் அந்த தைரியத்தை நாம அதிகமாக அனுபவிக்கிறது இல்லை. நம்மை சுற்றி இருக்கிற எல்லாருமே இனி அது முக்கியமானதுன்னு நினைக்காத போது சரியானவற்றிற்காக நிற்க நமக்கு வாய்ப்பு கிடைக்குது இல்லையா? இது எவ்வளோ அற்புதம். இந்த நியாயாதிபதிகள் இங்கே கனப்படுத்தப்படுறாங்க. ஏன்னா மற்றவங்க எல்லாருமே தெற்க நோக்கி போகும்போது அவங்க வடக்க நோக்கி போனாங்க. அவங்களோட விசுவாசத்துக்காக தேவன் அவங்களை கனப்படுத்தினார். அவங்களோட சாட்சியின் மூலமாக நம்மை உற்சாகப்படுத்துறாரு. அவங்க பூர்ணமான மனிதர்கள் இல்லை, அவங்க பலவீனமான மனிதர்கள் தான். ஆனால் தேவன் அவர்களை பலப்படுத்தினார்.
இப்போ அவர் ரெண்டாவது வகைக்கு போறாரு. நியாயாதிபதிகளுக்கு அடுத்தபடியா அவர் ராஜாக்களுக்கு மத்தியில விசுவாச வீரர்களை வெளிப்படுத்துறாரு. எபிரேயர் 11:32 சொல்லுது, தாவீது குறித்து நான் விவரம் சொல்ல வேண்டுமானால் காலம் போதாது. தாவீது இஸ்ரவேலின் ராஜாக்களுடைய பிரதிநிதி. ராஜாக்களின் காலகட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்த அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அப்புறம் தாவீது தன்னோட சின்ன வயசுல இருந்து ஒரு விசுவாச வீரரா இருந்தாரு. அவர் சிறுவனா இருந்தப்போ சிங்கம் அப்புறம் கரடிகளோட சண்டையிட்டாரு. அப்புறம் அவர் ஒரு இளைஞனா இருந்தபோது 9 அடி 6 அங்குல ராட்சத கோலியாத்தை வீழ்த்தினார். அதை செய்ய அவர் பயன்படுத்தினது ஒரு கவன் மட்டும்தான். மேலும் அந்த முழு கதையும் உங்களுக்கு தெரியும். ஆனா தாவீது கோலியாத்தின் முன் நின்றபோது அவரிடம் பேசிய சிறிய உரையை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்புக் கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லோரும் அறிந்து கொள்வார்கள். தாவீதோட வார்த்தைகள் பலிச்சது. அவர் சொன்னதை செஞ்சார். இஸ்ரவேலுக்கு எதிராக தூஷணம் செய்த ராட்சசனுக்கு எதிராக ஒரு சின்ன பையன் நின்னான். அவன் அவனை கொன்னு போட்டான். நியாயாதிபதிகள் அப்புறம் ராஜாக்கள் கிட்ட இருந்து விசுவாச வீரர்கள், மூணாவதா தீர்க்கதரிசிகள் கிட்ட இருந்து வர விசுவாச வீரர்களை கவனிங்க. வசனம் சொல்லுது, சாமுவேல் என்பவர்களையும் தீர்க்கதரிசிகளையும் குறித்து நான் விவரம் சொல்ல வேண்டுமானால் காலம் போதாது. இப்போ சாமுவேலை பத்தி சொல்றேன். சாமுவேல் உண்மையிலேயே பழைய ஏற்பாட்டில் ஒரு முக்கியமான நபர். அது ஏன்? சாமுவேல் நியாயாதிபதிகள்ல கடைசி, அப்புறம் தீர்க்கதரிசிகள்ல முதன்மையானவர். அவர் நியாயாதிபதிகள்ல கடைசியாகவும் தீர்க்கதரிசிகள்ல முதல்வராகவும் இருந்தார். மேலும் தீர்க்கதரிசியா அவர் இஸ்ரவேலின் முதல் ராஜாவை அபிஷேகம் செஞ்சவர். அதனால அந்த காலகட்டங்களை ஒன்னா வச்சிருக்கிற சிமெண்ட் போன்றவர் அவர். நியாயாதிபதிகள்ல கடைசி, தீர்க்கதரிசிகள்ல முதன்மையானவர். அப்புறம் தாவீது ராஜாவை இஸ்ரவேலோட ராஜாவா அபிஷேகம் செஞ்சவரும் அவரே. அதனால எபிரேய எழுத்தாளர் நாம தெரிஞ்சுக்க விரும்புற முதல் விஷயம் என்னன்னா, தேவன் பல்வேறு இடங்கள்ல இருந்தும் வெவ்வேறு காலகட்டங்கள்ல இருந்தும் மக்களை பயன்படுத்தினாருன்றது தான். இதை அந்த ஒரு வசனத்துல நமக்காக அவர் பட்டியலிடுறாரு. இப்போ அவர் இந்த விஷயத்தை அணுகிற விதத்துல ஒரு மாற்றத்தை இங்க செய்ய போறாரு. அவர் விசுவாச வீரர்கள் கிட்டே இருந்து, நான் குறிப்பிட்ட 10 நபர்கள் கிட்ட இருந்து விசுவாசத்தோட நிகழ்வுகளுக்கு போக போறாரு. எழுத்தாளர் இப்போ என்ன செய்ய போறாருன்னா, பழைய ஏற்பாட்டோட இந்த ஆண்களும் பெண்களும் செஞ்ச காரியங்களோட பட்டியலை காண்பிக்க போகிறாரு. அவர் அவங்களோட பேர்களை நம்ம கிட்ட சொல்ல போறதில்ல. ஆனா பழைய ஏற்பாட்டோட நிகழ்வுகளை பத்தி நமக்கு தெரியும்னு கருத போறாரு. அதனால பெரும்பாலும் அது யாருன்றதை நாமளே கண்டுபிடிக்கணும். வெளிப்படையா அந்த நாட்கள்ல எபிரேய எழுத்தாளர் எந்த மக்களுக்கு எழுதினாரோ அவங்க பழைய ஏற்பாட்டை அறிஞ்சிருந்தாங்க. பழைய ஏற்பாட்டை நீங்க அறிந்திருக்கவில்லை என்றால் அவங்க யாருன்றதை நான் போக போக உங்களுக்கு சொல்றேன். ஆனா இது எவ்வளவு கவனமா நமக்கு இந்த செயல்கள் ஒன்றன் பின் ஒன்றா விவரிக்கப்பட்டிருக்கின்றதை நீங்க கவனிக்கணும்னு நான் விரும்புறேன். விசுவாசத்துல செயல்களை செஞ்சவங்களை பத்தி பார்த்ததிலிருந்து இப்போ அவங்க அடுத்த நடவடிக்கைகளை நாம பார்க்க போறோம். இங்க நம்ம கவனிக்கிறோம். முதல்ல தங்களோட எதிரிகளை வென்றவர்கள் இருக்கிறார்கள். விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை தோற்கடித்தார்கள். இங்கே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதுதான் முதல் வார்த்தை. விசுவாசத்தினால் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள். இரண்டாவதாக கவனிங்க, விசுவாசத்தினால் அவர்கள் நீதியை நடப்பித்தார்கள். விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள். அவர்கள் செய்த கிரியைகள் என்ன? சில சுவாரஸ்யமான விஷயங்களுக்காக நான் அவங்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பல நிகழ்வுகள் இருக்கு. எலியா பாகாலோட தீர்க்கதரிசிகளுக்கு சவால் விடுத்தாருன்றதை நினைவில் கொள்ளுங்க. மலையில அவங்கள தோக்கடிச்சாரு. எலிசா நமானனை குணப்படுத்தினாரு. அதுதான் நீதியோட செயல். மேலும் தீர்க்கதரிசிகள் வார்த்தையை பிரசங்கிச்சாங்க. மேலும் தானியேல் தேவனுக்கு உண்மையா இருக்கிறதுக்காக ராஜாவோட இறைச்சியை உண்ணவும் ராஜாவோட திராட்சை ரசத்தை குடிக்கவும் மறுத்துட்டாரு. எகிப்துல யோசேப்பு நீதியில ஆட்சி செஞ்சாரு. பெர்சியால எஸ்தர் நீதியில ஆட்சி செஞ்சாரு. பாபிலோன்ல தானியேல் நீதியில ஆட்சி செஞ்சாரு. தாவீது இஸ்ரவேல்ல நீதியின் ஆட்சியை நடப்பித்தாரு. 2 சாமுவேல் 8:15 சொல்லுது, இப்படியே தாவீது இஸ்ரவேல் அனைத்தின் மேலும் ராஜாவாய் இருந்தான். அவன் தன்னுடைய எல்லா ஜனத்திற்கும் நியாயமும் நீதியும் செய்து வந்தான். அவர்கள் ராஜ்யங்களை அடக்கி நீதியை செய்தார்கள். நாம வாசிக்கிற மூணாவது விஷயம், அவங்க தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பெற்றாங்க. உங்க வேதாகமத்தில் திரும்பவும் கவனிங்க. நான் இந்த சொற்றொடர்கள் தோன்றும் போது அதை ஒவ்வொன்றா எடுத்து சொல்றேன். அவர்கள் விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள். இப்போ இதை கவனிங்க. பழைய ஏற்பாட்டோட ஜனங்க பிரச்சனையில் இருக்கும் போதெல்லாம், கடினமான சூழ்நிலைக்குள்ள வரும்பொழுதெல்லாம், இல்லைன்னா அவங்களோட முதுகு சுவருக்கு எதிராக இருக்கும் போதெல்லாம் அவங்க தேவனோட வாக்குத்தத்தங்களில் ஒன்றை பிடிச்சி அதை வாழ்க்கையில முழு மனதோட பிடிச்சிக்குவாங்க. நீங்க எப்போது செஞ்சிருக்கீங்களா? ஆண்டவரே, என் வாழ்க்கை எங்கே போகுது, நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல, ஆனால் இதை தான் நான் வேதாகமத்தில் வாசிச்சேன்னு சொல்லியிருக்கீங்களா? மேலும் தேவன் இதை எப்படி செய்கிறாருன்னு தெரியல, இதை எப்படி விளக்குறதுன்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் தேவனோட வார்த்தையை வழக்கமான முறையில் வாசிச்சுட்டு வரீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் தேவைன்றதை தவிர்க்க முடியாமல் ஒரு நாள் நீங்கள் அதை பார்ப்பீங்க. அது உங்கள் தின தியானத்தில் இருக்கு. அந்த செயல்பாட்டை வாசித்து அந்த வாக்குத்தத்தத்தை வாசிக்கும் போது என் நிலைமை அவருக்கு எப்படி தெரியும்னு நீங்கள் யோசிப்பீங்க. மாறா நீங்க ஒரு முறையான வாசிப்பு திட்டத்தில் இல்லைன்னா இங்கும் அங்குமா வாசிக்கிறீங்கன்னா அப்பப்போ ஒரு வாக்குத்தத்தத்தை வாசிப்பீங்க. ஆனால் முறைப்படி நீங்க தேவனுடைய வார்த்தையை வாசிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட தேவைகளை சந்திக்கிறதுக்கு உங்கள் இருதயங்களை ஆயத்தம் செய்ய ஒரு வழியை வச்சிருக்காரு. இந்த பழைய ஏற்பாடு ஜனங்கள் சிரமப்படும் போதெல்லாம் அவங்க ஒரு வாக்குத்தத்தத்தை பற்றி கொள்வார்கள்னு வேதாகமம் சொல்லுது. இந்த வாரம் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிற 2 வசனங்கள் இருக்கு. ஏன்னா அது உண்மையிலேயே சிறந்த வகையில நினைவூட்டி நமக்கு ஊக்கம் அளிக்குது. யோசுவா 21:45 சொல்லுது, இதை கேளுங்க. கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல்வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. 1 ராஜாக்கள் 8:56 இதை கேளுங்க. தாம் வாக்குதத்தம் பண்ணினபடியெல்லாம் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை அருளின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கவனிங்க, அவர் தம்முடைய தாசனாகிய மோசேயை கொண்டு சொன்ன அவருடைய நல்வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையானாலும் தவறி போகவில்லை. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள்ல எத்தனை வாக்குத்தத்தத்தை நீங்க நம்பலாம்?
அது எல்லாத்தையுமே அதுல ஒண்ணு கூட நிறைவேறாம இருக்க போறதில்ல. பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட 2 வேத வசனங்கள் இங்க இருக்கு. சர்வ வல்லமையுள்ள தேவன் வாக்குறுதி அளித்த ஒவ்வொரு காரியத்தையும் அவர் செய்து முடித்தார். தேவன் தன்னால் செய்ய முடியாததை ஒருபோதும் வாக்கு பண்ணினதில்லை. அவர் சொல்வதை எப்பொழுதும் செய்வார். தேவனுடைய வார்த்தையிலிருந்து அவர் உங்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்தாருன்னா அந்த வாக்குறுதியை நீங்க எப்படி வியாக்கியானம் செய்யணுன்றதை நீங்க அறிந்து கொண்டால் தேவன் எப்பவும் தன்னோட வார்த்தையை நிறைவேற்றுவார்ன்றதை கண்கூட நீங்க பார்ப்பீங்க. நாம உண்மையற்றவர்களா இருந்தாலும் அவர் அப்படி இருக்க மாட்டார். எல்லா நேரங்களையும் நாம நம்ம வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதில்லை. நாம ஆண்டவர்கிட்ட நிறைய தீர்மானங்களை தெரிவிச்சிருக்கோம். அதையெல்லாம் அவர் நினைவு கூற மாட்டார்னு நம்ம இருதயத்தில் நம்ம நம்புறோம். ஆனா அவர் நமக்கு அளித்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற தவறுதில்லை. விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள். நான்காவது, அவர்கள் சிங்கங்களை தோற்கடித்தனர். அவர்கள் சிங்கங்களின் வாயை கட்டினார்கள். தானியேல் 6:22 சொல்லுது, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். ஞாயிறு பள்ளியில சிறுவனா வளர்ந்த நாட்கள் எனக்கு நினைவு இருக்கு. அது எனக்கு ரொம்பவே பிடிச்ச கதைகளில் ஒன்று, சிங்க குகையில தானியேல். தானியேல் சிங்கத்தின் மீது தலை வைத்து தூங்குற படங்களை நீங்க பார்த்திருக்கீங்களா? தேவனுக்கு அவர் உண்மையாக இருந்ததால சிங்க குகைக்குள்ள தள்ளப்பட்டப்போ எல்லாம் வல்ல ஆண்டவர் உள்ள நுழைஞ்சு சிங்கத்தோட வாயை அடைச்சார்னு வேதாகமம் சொல்லுது. விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள். அப்புறம் 5ஆம் எண், விசுவாசத்தால் அவர்கள் அக்னியின் உக்கிரத்தை அவித்தார்கள். அக்னியின் உக்கிரத்தை அவித்தார்கள். இது சில வாரங்களுக்கு முன்னால நம்ம பேசின கதையை தான் குறிக்குது. தானியேலோட 3 நண்பர்களான சாத்ராக், மேஷாக் அப்புறம் ஆபத் நேகோ நேபுகாத் நேச்சரோட சிலைக்கு முன்னால குனிஞ்சு வணங்காததுனால அக்னி சூளையில வீசப்பட்டாங்க. அவங்க ஜுவாலையில எரியப்பட்ட பிறகு அது எப்பவும் சூடாக்கப்பட்டதை விட 7 மடங்கு அதிகமாக சூடாக்கப்பட்டுச்சு. அப்போ அந்த ராஜா எப்படியோ நெருப்பை பார்த்தப்போ அந்த 3 நபர்களோட சேர்த்து 4வது நபர் ஒருத்தர் இருக்கிறத பார்த்தாரு. 4 பேர் இருந்தாங்க. 4வது நபர் தேவனுடைய குமாரனை போல இருந்தாரு. நாம அதை வாசிச்சப்போ அது நமக்கு எதை நினைவூட்டுது? அதாவது தேவன் நம்மை நெருப்பிலிருந்து விலக்கி வைப்பதாக வாக்களிக்கவில்லை. அவர் நம்முடன் அங்கு சென்று நாம அனுபவிக்கிற அனுபவத்தின் மூலம் நம்முடன் இருப்பாருன்னு சொல்றாரு. விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்னியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டய கருக்குக்கு தப்பினார்கள்னு அது சொல்லுது. இது அமலேக்கியர்கள் இஸ்ரவேல் மேல நடத்தின தாக்குதலை குறிக்குது. அவங்களுக்காக பரிந்து பேச மோசே மலையின் மேல ஏறி சென்றதா வேதாகமம் சொல்லுது. அவரோட கைகள் சோர்வடையும் போது அவரோட கைகளை அவங்க உயர்த்தி பிடித்ததையும் அவரோட கைகள் உயரும் போதெல்லாம் இஸ்ரவேலர்கள் கட்டுப்பாட்டில் இருந்ததையும் நினைவில் கொள்ளுங்கள். அவருடைய கைகள் கீழே இறங்கிய போதெல்லாம் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டாங்க. அவங்க பட்டய கருக்குக்கு தப்புனாங்கன்னு வேதாகமம் சொல்லுது. பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள். விசுவாசத்தால் அவர்கள் பலவீனத்தில் பலன் கொண்டார்கள். எனக்கு பிடிச்சமான வாசனம் இது. அந்த 3 அறிக்கைகளும் சேர்ந்து நமக்கு நினைவூட்டுற காரியம் என்னன்னா, தேவனுடைய அனைத்து வீரர்களும் பலவீனமான மனிதர்களாக இருந்தனர். ஆனாலும் அவர்கள் தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்தார்கள். சில நேரங்களில் நான் தேவனுக்காக ஒரு ராட்சசனா இருக்க முடியாதுன்னு நினைக்கிறோம். தாங்களாவே யாரும் அப்படி இருக்க முடியாது.
நீங்க ஒரு விசேஷமானவர்ன்றதுனால நீங்க தேவனோட வீரர்கள்ல ஒருத்தரா இருக்க முடியாது. உங்க சொந்த பலவீனத்தை நீங்க உணர்ந்து உங்க பலவீனத்துல தேவன் இடைப்பட்டு உங்களை வலிமையாக்க அனுமதிக்கும் போது நீங்க தேவனுடைய மாபெரும் வீரரா மாற முடியும். இந்த அதிகாரத்துல இதுவரைக்கும் வாசிச்ச நபர்களை பத்தி யோசிச்சு பாருங்க. தேவனுடைய வல்லமையை தவிர சிம்சோன் பூமியில இருக்கிற மத்த மனிதர்களை போல பலவீனமா இருந்தாரு. அவர் தேவன் கிட்ட இருந்து பலத்தை பெற்றாரு. கிதியோன் ஒரு திராட்சை ரச ஆலையில ஒளிஞ்சி நடுங்கிட்டு இருந்த ஒரு விவசாயி. பராக் போர்ல தனக்கு உதவுமாறு டெபோராளிடம் கெஞ்சினான். அவனோட பயம் அப்புறம் பலவீனத்தின் நிமித்தமா தேவன் அவனுக்கு பலனை கொடுத்தாரு. யெப்தா நிராகரிக்கப்பட்டாரு. அவர் ஒரு விபச்சாரியின் மகன். விசுவாசத்தோட வீரர்களான இவங்கெல்லாம் யாரு? அவங்க இயற்கையில பலவீனமான மனிதர்கள். தேவன் அவங்களோட பலவீனத்தை எடுத்துக்கிட்டு அவங்க யாரா இருந்தாலும் அவங்கள பலன் உள்ள பாத்திரமா உருவாக்குனாரு. அதனாலதான் புதிய ஏற்பாட்டுல பவுல் எழுதினாரு, அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும்போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். அது இரட்டை பேச்சு இல்ல, இது முற்றிலும் நல்ல ஆவிக்குரிய அர்த்தத்தை தருகிறது. அதுக்கு என்ன அர்த்தம் பாஸ்டர்? நாம எல்லாருமே நம்மளோட பலம், சொந்த திறன், என்னால் இதை செய்ய முடியுன்ற எண்ணத்தால நிரம்பி இருக்கும்னு அர்த்தம். நீங்க என்ன போல ஏவா இருந்தா நீங்க இப்படிப்பட்ட போராட்டத்தை நிறைய சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு தெரியும், எப்பவும் அடுத்து நீங்கள் செய்ய போகிற விஷயங்களையும் செயல் திட்டங்களையும் வரிசைப்படுத்தி எழுதி வச்சுட்டு இதை என்னால் சமாளிக்க முடியும்னு சொல்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்புறம் திடீர்னு உங்கள் சொந்த இயலாமை, பலவீனம் பற்றின ஒரு பெரிய கண்ணோட்டத்தை தேவன் உங்களுக்கு தருவார். நீங்கள் சோர்வடைஞ்சு போய் தோக்கடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நான் என்ன செய்ய முடியுன்றதை நான் உனக்கு காட்டுறேன்னு தேவன் சொல்வார். கவனிங்க, நம்ம நம்மளோட சொந்த திறமையை நம்பி இருந்தோம்னா தேவனுக்கு அங்கே இடம் இல்லை. பொதுவாக வாழ்க்கையின் பயணத்தில் நாம் அதை நிரூபிக்க முக்கியமான தருணங்களை தேவன் நமக்கு தருவார். உங்களில் பலருக்கு அது தெரியும். நான் பல வருஷங்களுக்கு முன்னால் எனக்கு 2 வெவ்வேறு புற்றுநோய்கள் இருந்த காலகட்டத்திற்கு நான் பின்தொடர்ந்து போனேன். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி 11 இல்லை 12 ஆண்டுகளுக்கு முன்னால் அவங்க புற்றுநோய்க்கு கீமோதெரபி சிகிச்சையை நடைமுறைப்படுத்தினாங்க. அதன் நிமித்தம் உண்மையிலேயே மக்கள் நோய்வாய்ப்படுறதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் ஒருபோதும் நோய்வாய்ப்பட்டதில்லை. குமட்டல் எதிர்ப்பு மருந்து ரொம்பவே வலுவானது, நல்ல மருந்து தான். ஆனால் நான் களைப்புனால ரொம்பவே சோர்வடைஞ்சேன். நான் இப்படி சொன்னது எனக்கு நினைவு இருக்குது. இது ஆழ்ந்த சோர்வு. இது வெறும் சோர்வாக இருக்கிறது மட்டும் இல்லை, ஒருத்தரால் விவரிக்க முடியாத சோர்வு மாதிரியானது. 8 மணிக்கு எழுந்து 9 மணிக்கு திரும்பவும் நீங்கள் படுக்கைக்கு போயே ஆகணும். ஏன்னா உங்களுக்கு வலிமன்றது இருக்கவே இருக்காது. அப்புறம் நான் பிரசங்கிக்க ஆரம்பித்த இடத்துக்கு திரும்பி போவேன். நான் பிரசங்கிக்க ஆரம்பிப்பேன். நான் பிரசங்கத்தை முடிச்சதும் நான் வேர்வையில் நனைஞ்சிருப்பேன். நான் ரொம்பவும் சோர்வாக இருந்ததுனால எனக்கு வீடு திரும்புறதே கஷ்டமாக இருக்கும். நான் வீட்டுக்கு போய் ஓய்வெடுத்தே ஆகணும். இது எனக்கு நல்ல நினைவு இருக்குது. சோர்வு என்னோட முழு சரீரத்தையும் பீடிச்சிருந்தது. அப்போ நான் ஜெபிக்க முயற்சி செஞ்ச ஒவ்வொரு முறையும் நான் அழ ஆரம்பிச்சிடுவேன். என்னை விரக்திக்கு அது தள்ளிச்சு.
ஆனா அந்த நேரத்துல தேவன் என்னோட பலவீனத்தை பயன்படுத்தி தம்முடைய பலத்தை எனக்குள்ள புகுத்துனாரு. அந்த முக்கியமான பாடத்தை அவர் எனக்கு கற்பிச்சாரு. உண்மையில அந்த காலகட்டத்தில் வேடிக்கையான ஒரு விஷயம் நடந்தது. அதை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லணும். இதில் எப்பவும் தேவனுக்கு நகைச்சுவை உணர்வு உண்டு. நாடு முழுக்கிலிருந்து மக்கள்கிட்ட இருந்து கடிதங்கள் வர ஆரம்பிச்சது. உங்களுக்கு தெரியும், நாங்கள் எப்பவும் வானொலியில் உங்கள் பிரசங்கத்தை கேட்டுட்டு இருக்கோம். பாஸ்டர் ஜெரமியா, நீங்கள் நோய்வாய்ப்பட்டு திரும்பி வந்ததுலேருந்து உங்களோட வானொலி செய்திகள் இன்னும் சிறப்பாக இருக்குது. அதெல்லாம் ரொம்பவே எங்களுக்கு ஊக்கத்தை கொடுக்குது. உங்கள் குரலின் மூலமாக இருதயத்தில் இருக்கிற வாஞ்சையை நாங்கள் உணர்றோம். நான் இந்த கடிதங்கள் எல்லாத்தையும் படிச்சுட்டு சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அவங்க ரேடியோவில் கேட்டுக்கிட்டு இருந்த செய்திகள் நான் நோய்வாய்ப்படுறதுக்கு முன்னால் பதிவு செய்யப்பட்டது. அதுலேருந்து ஒன்றை கற்றுக்கிட்டேன். நான் திடீர்னு சிறப்பாக பிரசங்கிக்கல, அவங்க தான் இப்போ நல்லா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது உண்மைதானே? மக்கள் கஷ்டங்களை கடந்து வந்திருக்காங்கன்னு கேள்விப்படும் போது அவங்க சொல்ல வரதை இன்னும் தீவிரமாக காது கொடுத்து கேட்குறோம் இல்லையா? அதனால வேதாகமம் இங்கே என்ன சொல்லுது? தேவன் இந்த பலவீனமான மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு பயன்படுத்தினார்னு வேதாகமம் சொல்லுது. இந்த மக்கள் எல்லாருமே பெரிதா எதையும் சாதிக்காத நேரத்தில் தேவன் அவங்களை பயன்படுத்தி விசுவாசம் உள்ள மக்கள்னு அழைக்கிறாரு. அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்னியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டயக்கருக்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள், ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள் என்று அது இங்கே சொல்லுது. பழைய ஏற்பாட்டில் நான் அறிந்த ரெண்டு சந்தர்ப்பங்கள் மட்டுமே இருக்கு. முதலாவதா 1 ராஜாக்கள் 17 சரேபாத்தின் விதவையின் பிள்ளையை மீண்டும் உயிர்ப்பித்த ஏலியா. இரண்டாவது எலியாவின் வாரிசான எலிசா சுனேமிய பெண்ணின் மகனை உயிரோடு எழுப்பினார். அது 2 ராஜாக்கள் 4 இருக்கு. ஆக இத்தனை பெரிய காரியங்களை செஞ்ச இவங்க எல்லாருமே இந்த முதல் சில வசனங்களை நமக்காக வரிசைப்படுத்தப்பட்டிருக்காங்க. இப்போ நீங்க கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு இந்த வேத பகுதியோட மிக முக்கியமான இந்த பகுதியை என்னோட சேர்ந்து தியானிக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா பெரும்பாலானவங்க இந்த வேத பகுதியோட முதல் பகுதியில் இடம் பெற மாட்டோம்னு கருதுறாங்க. இதை கவனிங்க. இந்த அதிகாரத்தோட முதல் பகுதி எதிரிகளை வென்ற மக்களை பற்றியதாக இருக்கிறது. ஆனா அதோட கடைசி பகுதி எதிரிகளால பாதிக்கப்பட்ட மக்களை பத்தினது. நாம பலப்படும்படி தேவன் நமக்கு கொடுக்கிற அதே விசுவாசத்தை தான் கடினமான காலங்கள்ல விடாமுயற்சியோடு இருக்கிறதுக்காக அவர் நமக்கு கொடுக்கிறாருன்றதை நாம இதிலிருந்து கத்துக்க போறோம். உண்மையில இது ரொம்பவே சுவாரஸ்யமானது. நீங்க 11வது அதிகாரத்தை வாசிச்சு 35வது வசனத்துக்கு வரும்போது அது சொல்லுது, ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள். அந்த வசனத்துல நீங்க ஒரு சின்ன கோட்டை வரைஞ்சிக்கணும். ஏன்னா அவர் கதையோட வரிய மாத்த போறாரு. கவனிங்க, வேறு சிலர் வாதிக்கப்பட்டார்கள்னு அவர் சொல்றாரு. அவங்களுக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே இங்க வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த வேறு சிலர் யார்? சில முக்கியமான வெற்றிகளை முன்னெடுத்து போக தேவனால பயன்படுத்தப்படாத வேறு சிலர் தான் இவங்க. ஆனா இவங்க பாதிக்கப்பட்டார்கள். சரி, அவங்களுக்கு என்ன நடந்ததுன்றதை நாம வாசிப்போம். அவங்கள சில பேர் அவங்களோட விசுவாசத்தின் காரணமா பாதிக்கப்பட்டதா சொல்லப்படுது.
அவங்க வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதல் அடையும்படிக்கு விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள். வேற வார்த்தையில சொல்லணும்னா, ஆரம்பகால கிறிஸ்துவர்கள்ல சிலருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. நீங்க சீசரை வணங்குனீங்கன்னா, நீங்க விரும்பினா அவருடைய பலிபீடத்தின் மேல சின்ன தூபம் வைக்கலாம். அப்படி செஞ்சா நீங்க துன்புறுத்தலிருந்து விலகி செல்லலாம். சர்வ வல்லமையுள்ள தேவன் மீது இருக்கிற விசுவாசத்தை வைத்திருப்பதை விட்டு கொடுக்கிறத விட வாதிக்கப்படுவதை தேர்ந்தெடுத்தார்கள்னு வேதம் சொல்லுது. அவங்க வாதிக்கப்பட்டதோட மட்டும் இல்லாம அவங்கள சிலர் தங்களோட விசுவாசத்தின் காரணமா சோதனைகளை சந்திச்சதா வேதாகமம் சொல்லுது. வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள். அவங்க செஞ்சதன் காரணமா அவங்க விசுவாச வீரர்கள் இல்லை. அவங்களுக்கு என்ன நேர்ந்தது, அப்புறம் அவங்களுக்கு ஏற்பட்ட சோதனைக்கு மத்தியில தேவனை எப்படி கனம் பண்ணான்றதன் காரணமா அவங்க விசுவாச வீரர்கள் ஆனாங்க. அவங்கள சிலர் சித்திரவதை செய்யப்பட்டாங்க, சிலருக்கு சோதனைகள் இருந்தது, சிலர் வேதனைப்பட்டாங்கன்னு வேதாகமம் சொல்லுது. எபிரேயர் 11:37 சொல்லுது, செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு தீரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை. அவர்கள் வனாந்திரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் சிதறுண்டு அலைந்தார்கள். பெரிய காரியங்களை செஞ்சவங்க மட்டும் இல்ல, தேவன் இவங்களையும் விசுவாச வீரர்கள்னு அழைக்கிறாரு. நீங்க ரட்சிக்கப்பட்ட தருணத்திலிருந்து நீங்க பரலோகத்துக்கு போகிற வரைக்கும் இது பூங்கால ஒரு ஆனந்த நடைப்பயிற்சின்னு வேதாகமம் சொல்லுதுன்னு யாராவது உங்களுக்கு சொன்னா அதை ஏற்காதீங்க. இது பார்க்ல வாக்கிங் போறது இல்ல, இது சிரமங்களும் சவால்களும் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கை. ஆனா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நீங்க கடினமான விஷயங்களை சந்திக்கும் போது நீங்க தேவ சித்தத்துக்கு வெளியே இல்ல. உங்க வாழ்க்கையில தேவன் தன்னோட வலிமையை வெளிப்படுத்துற மிக முக்கியமான காலத்துல நீங்க இப்போ இருக்கலாம். உலகம் சுத்தி பாக்குது, அவங்க செழிப்பை காண்றாங்க, அவங்க சொல்றாங்க, சரி ஆமா என்கிட்ட இவ்வளவு விஷயங்கள் இருந்தா நானும் ஆண்டவரை நம்புவேன். ஆனா இங்க விவரிக்கப்பட்டிருக்கிறபடி தேவனுடைய மக்கள் கடினமான காலங்கள்ல நடக்கும்பொழுது அவங்க பார்க்கும்போது இந்த வசனங்கள் எதை பேசுதுன்னு உங்கள பலருக்கு தெரியும். நீங்க அக்காலகட்டத்திலையும் உங்க வாழ்க்கையில கர்த்தராகிய தேவனை கனம் பண்றீங்க. நீங்க கஷ்டத்தை சந்திக்கும் போதும் கூட தொடர்ந்து மற்றவங்களுக்கு உதவுவதற்கான வழிகளை கண்டுபிடிக்க முயற்சிக்கும் போது நீங்களும் வெற்றிகரமாக உங்க கைகளை உயர்த்தலாம். ஏன்னா நீங்களும் விசுவாச வீரர்கள் தான். இத்தனை பேர்களை கொண்ட இந்த பகுதியிலிருந்து நாம என்ன கத்துக்கலாம்? 3 விஷயங்களை நீங்க நினைவில் வச்சுக்கணும். முதலாவதா, விசுவாசம் எல்லா வகையான ஊழியர்களையும் சேர்க்கிறது. உங்களுக்கு அதை பத்தி தெரியுமா? இந்த அதிகாரத்தை வாசிச்சு அதை திரும்பி பார்த்தப்போ நான் ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன். தேவன் ஒரு வகையான கருத்தை மாத்திரம் கொண்டவர் இல்லை. தேவன் எப்படிப்பட்ட மனிதர்களை பயன்படுத்துறாரு இல்லை, நீங்க எப்படிப்பட்ட நபர்ன்றதையும் தாண்டி தேவன் உங்களை பயன்படுத்துறாரு. அதனால நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா, விசுவாசம் எல்லா வகையான ஊழியர்களையும் தேர்வு செய்யுது. ரெண்டாவது விஷயம், விசுவாசம் எல்லா விதமான யுக்திகளையும் பயன்படுத்துது. அவரோட கிரியையை தேவன் செஞ்சாருன்றது சுவாரஸ்யமானது இல்லையா? நம்ம அதை 11வது அதிகாரத்தில் பார்த்தோம். நீங்க இது வரைக்கும் பார்க்காத வகையில வித்தியாசமான முறையில் தேவன் கிரியை செய்தாருன்னு பார்த்தீங்க. அதாவது 13 முறை சுத்தி வந்த ஒரு நகரத்தை எப்படி வீழ்த்துறது, அதோட கவன் ஒன்னை பயன்படுத்தி கோலியாத்தை எப்படி வீழ்த்துறது.
ரெண்டு பெரும் படைகளை வெறும் 300 பேர் சேர்ந்து எப்படி வீழ்த்துறது? தேவன் செய்யற எல்லாத்தையும் அவர் தனிப்பட்ட முறையில செய்யறாரு. உங்களுக்கு தெரியும், தேவன் சலிப்பானவர்னு மக்கள் சொல்றாங்க. நீங்க கிண்டல் பண்றீங்களா? தேவன் சுவாரஸ்யமற்றவர் அல்ல. நீங்க அவர் கிரியை செய்யும்படி அனுமதிச்சீங்கன்னா ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் சுவாரஸ்யமான விஷயங்களை தேவன் கொண்டு வருவார். அதனால தேவன் எல்லா வகையான ஊழியர்களையும் பயன்படுத்துறார். தேவன் எல்லா விதமான வெற்றிகளையும் அனுபவிக்கிற வகையில் அவர் எல்லா வகையான யுக்திகளையும் பயன்படுத்துறாரு. வேறு எதுவும் செய்ய முடியாததை விசுவாசத்தால செய்ய முடியும். நம்ம எல்லாரும் ஊழியம் செய்ய தேவன் ஒரு இடத்தை வச்சிருக்காரு. இந்த நேரத்தில் உங்க வாழ்க்கையில எங்க இருந்தாலும் சரி, நீங்க ஒரு கணம் நின்று இதை பத்தி சிந்திக்கும்படி நான் உங்களை கேட்டுக்க விரும்புறேன். தேவன் நான் என்ன செய்யும்படி அழைத்திருக்கிறார்? அவர் சொன்னதை நான் ஒழுங்கா செய்யறேனா? திருப்புமுனை நிகழ்ச்சியில இன்னைக்கான செய்தியை பார்த்ததுக்காக நன்றி. நீங்க தேவனுடைய வார்த்தையால உற்சாகப்படுத்தப்பட்டிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். மேலும் அன்பான கடவுளோட உறவை வச்சிருக்கிறதோட அர்த்தம் என்னன்றதை பத்தியும் நீங்க அதிகமா அறிஞ்சிருப்பீங்க. நீங்க அவரோட தனிப்பட்ட உறவுல இல்ல, ஆனா அப்படி ஒன்னு ஆரம்பிக்க விரும்புறீங்கன்னா நீங்க இன்னைக்கே அதை செய்யலாம். தேவனோட இலவச ஈவாகிய ரட்சிப்பை பெற நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்க பாவத்துக்காக மனம் திரும்பி உங்களுடைய ஆண்டவராகவும் ரட்சகராகவும் இயேசு கிறிஸ்துவிடம் திரும்ப வேண்டியதுதான். இன்னைக்கு இந்த விசுவாசப்படியை நீங்க எடுத்து வச்சிருந்தீங்கன்னா ஒரு நம்பகமான ஊழியம் இல்லைன்னா உங்களோட உள்ளூர் தேவாலயத்தை தொடர்பு கொண்டு உங்களோட முடிவை பத்தி அவங்களுக்கு தெரியப்படுத்தவும் நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். உங்களோட புதிய நம்பிக்கையில நீங்க தொடர்ந்து வளர உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இதே திருப்புமுனை நிகழ்ச்சியில நாம அடுத்த முறை சந்திக்கலாம்.